Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட் வீக் எடுத்தது, ஒரு 2 டேஸ் வந்து எடுத்த vlog தாங்க. அந்த நாட்களில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இருந்துச்சு, பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். கிச்சன் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு வந்து க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி ஷோகேஸ் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி தான் டைம் வந்துச்சு. சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அது க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வேலை இருந்தாலும் எனக்கு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தோணிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி க்ளீன் பண்ணிடுவேன். மைண்ட் இல்லை அப்படின்னா பண்ண மாட்டேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ண தோணுச்சு, அதனால தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒற்றை அடிக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவாக வந்து நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஷோகேஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் cupboard, counter top, kitchen counter டாப்பில் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேப்பர் தான் போட்டு விட்ருக்கேன். பேப்பர்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோஸ்லாம் தொடச்சிட்ருக்கேன். ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி ஃப்ரேம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா செல்ஃபில் வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுவும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற டைம்லாம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து துடைக்கிறப்ப அந்த ஃபோட்டோஸ் வந்து நல்லா பார்ப்போம். அப்போ வந்து பசங்களாம் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பானுங்க, க்யூட்டாக இருப்பானுங்க பசங்களாம். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நம்மளுமே அந்த ஸ்டேஜில் எப்படி இருந்திருக்கோம் அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒவ்வொரு ஃபோட்டோஸ் எங்கே போய் எடுத்தோம், அங்கே யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மெமரிஸாக இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு தொடச்சிட்டு இருந்தேன். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கிருத்திக் 6 மாதம் இருக்கும் அப்போ எடுத்த ஃபேமிலி ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே சும்மா நாங்கள் ஃபோனில் தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ கேமராமேன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், வேறு ஃபோட்டோ ஷூட்காக வந்திருந்தாங்க. எங்களை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்கன்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் உட்காந்த மணிக்கு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அப்போ கிருத்திக் மட்டும்தான் இருந்தால், அதெல்லாம் பிறக்கல. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனாலே பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டு வாங்கிக்கிட்டோம். இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ஆதோட 7-8 மாதத்தில் எடுத்திருப்போம். அது ரொம்ப க்யூட்டாக இருந்தால். அதை பார்த்தீங்கன்னா நாங்கள் பொண்ணாக தான் பிறப்பான் அப்படின்னு நினச்சிருந்தோம். செகண்ட் பேபி வந்து எனக்கு பொண்ணு தான் இருக்கும் அப்படின்னு ஜாதகத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லி பொண்ணாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். கிருத்திகிட்ட கூட உன்னை கிருத்தியண்ணா கிருத்தியண்ணா கூப்பிடுண்டா அப்படிலாம் சொல்லி வச்சுட்டு இருந்தோம். ரொம்ப ஆசையை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா பையனாக தான் இருந்துச்சு.
கொஞ்சம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேடாக தான் இருந்துச்சு. சப்போஸ் ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை வேணும்னு எதிர்பார்ப்போம் இல்லைங்களா, அது மாதிரி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கடவுள் எங்களுக்கு கொடுத்தது ரெண்டுமே ஆண் குழந்தை தான். அப்போ கொஞ்சம் சேடாக தான் இருந்துச்சு, சே ஒரு பெண் குழந்தை இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ட்டு. ஓகே பரவாயில்ல, ரெண்டு குழந்தைகளும் நமக்கு ஆரோக்கியமாக கடவுள் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேர்த்திக்கிட்டோம். ஒவ்வொரு ஃபோட்டோஸும் பார்க்குறப்போ ஒவ்வொரு ஞாபகங்கள் வந்துச்சு. ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறப்ப நான் இடத்த மாற்றி மாற்றி வைப்பேன். அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு டிஃப்ரெண்ட் லுக்கு கொடுக்கும், ஒரு நியூ லுக் இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு காஃபி தான் போட்டுட்ருக்கேன். நான் காலைல எந்திரிச்ச உடனே டீ காஃபி குடிக்க மாட்டேன். ஒரு 11 மணி அந்த மாதிரி டைமில் தான் வந்து டீ அல்லது காஃபி குடிப்பேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காஃபி தான் குடிப்பேன். எனக்கு காஃபி தான் ரொம்ப பிடிக்கும் டீயை விட. என்ன தான் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் சூடாக குடித்தோம் அப்படின்னா தான் இந்த சுருக்குன்னு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி போட்டு குடித்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா அப்போயே 12:30 பக்கம் ஆகிடுச்சு. இனி வேறு எதுவும் க்ளீன் பண்ண முடியாது அப்படின்ட்டு வீட்டை கூட்டி மாப் போட்டுடலாம் அப்படின்ட்டு வீட்டை கூட்டி விட்டு மாப் போட்டுட்ருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் வேலையை பார்த்தீங்கன்னா ஒரே இதை செய்ய மாட்டேன். இந்த மாதிரி இந்த கபோர்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கிற ஏரியாஸ்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒட்டரை அடிக்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நாள் பண்ணிக்குவேன். நான் வீடு துடைச்சிட்ருக்க அப்போ அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டர் போட்ட ஒரு பொருள் வந்து பார்சல் வந்துருச்சு. என்ன அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா wooden comb தான். நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஹோம்பில் தான் வந்து சீவியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து எனக்கு முடியெல்லாம் ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நிறைய வீடியோஸ் பார்த்தேன். இப்போ பிளாஸ்டிக் சீப்புமே அதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. wooden comb சீவினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். ரேட்டை பார்த்துட்டு கடைசியில் விட்டுட்டு வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் சீப்பெலாம் வாங்கி யூஸ் பண்ணேன். ரீசெண்டாக வாங்கின சீப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்துலேயே வந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வாங்குறதே வாங்குறோம், ரொம்ப வந்து குவாலிட்டியானதே வாங்கிக்கலாம், அது ஹெல்த்தியாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் ஹோம்பே வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பார்த்தேன், அதே வாங்கியாச்சு. இது ஹேர் க்ரோத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. டேண்ட்ரஃப் இருக்காது, நல்லா ஹேர் ஃபால்லாம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் வாங்கி சீவிட்டுருக்கேன். சீவருக்கு வந்து நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து மேட்டை மாற்றிடுவேன். அந்த மேட்டெல்லாம் மாற்றிட்டு நானும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். பசங்க வந்து ஈவினிங் வந்துடுவாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஜூஸ் போட்டு வச்சிட்றேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா orange juice தான் போட்டு வச்சுருந்தேன். ரொம்ப வெயில் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி வர்றாங்க. அதனால் வந்து கை கழுவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெம்பு இருக்கிறதில்ல. அதனால் வந்த உடனே ஜூஸ் குடிச்சிருவானுங்க. அதுக்கப்புறம் தான் போய் குளிக்கலாம் போவானுங்க.
சரி போய் குளிங்க.
என்றைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறனோ அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுருவேன். இந்த மாதிரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சாமி சாயங்காலம் கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும். அன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க எங்களுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்தது. பசங்களுக்கு அன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, ஹாஃப் டே தான், எக்ஸாம் அப்படிங்கிறனால மதியமே வந்துடுவாங்க. அதனால் லஞ்ச் கொண்டு போக தேவையில்லை, காலைல பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான். வீட்டில் மாவு எதுவும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சரி பூரியே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னே வேக வச்சுட்டேன்.
ஒரு 3 விசில் விட்டாவே போதும், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். சைட்லேயே பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தேங்காய் பொட்டுக்கெல்லாம் ஊற்றி ஒரு மாதிரி செய்வேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கடலை மாவு மட்டும் ஊற்றி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே ஆட் பண்ண போகல. ஜஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும் போட்டு ஹோட்டல் ஸ்டைலில் தான் வந்து செய்ய போகிறேன். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை சோம்பு கிராம்பெல்லாம் போட்டுருவோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மெயின் என்ன அப்படின்னு பார்த்தா வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி ஆட் பண்ணிக்குவோம். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை, நல்லா சாஃப்டாக வதங்கினா மட்டும் போதும். பாருங்கள் சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தக்காளி வந்து ஆப்ஷனலாக வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கங்க. புளிப்பு சுவைக்காக நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து ஒரு லெமனுடைய சாறு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. எதுவுமே வந்து கருகாமல் வதக்கி எடுத்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு கொதிக்க விட்டுறலாம். உருளைக்கிழங்கு தோல்லாம் உரித்து நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மெயின் இன்க்ரீடியன்ஸே எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் உருளைக்கிழங்கு தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் சம அளவில் எடுத்துக்கிட்டேன். 3 மீடியம் சைஸில் இருக்க உருளைக்கிழங்கு, 3 மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். கையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுருவோம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா குருமா வந்து நல்லா திக்காயிடும். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொதிச்சிட்ருக்கட்டும். பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உப்பு, எண்ணெய், அப்புறம் தண்ணி ஊற்றி பிசையாது, அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் பக்கம் வந்து ஊற வச்சுட்டேன். சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு இன்றைக்கி பூரி அச்சில் வந்து அமுக்கி எடுக்க போகிறேன். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லிலாம் தூவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து குருமா ரெடி ஆகிடும். நீங்கள் தக்காளி வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. புளிப்பு சுவைக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் சாறு கூட லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். குருமா ரெடி பண்ணியாச்சு. இன்னும் பூரி சுட்டு எடுத்துருவோம். பூரியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக உப்பி நல்லா புசு புசுன்னு வந்துருந்துச்சு. பசங்களுக்கு பூரி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எனக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
பூரி பார்த்தீங்கன்னா சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. சரி பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கிருத்திக் தான் வந்து போட்டு கொடுத்துட்ருக்கேன். கிருத்திக் வந்து அவனே தனியாக கிளம்பி வந்துடுவான். ஆதவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து குளிச்சு விடணும். சரி அதுக்கு முன்னாடி கிருத்திக் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான் அப்படின்ட்டு ஃபஸ்ட் அவனுக்கு போட்டு கொடுத்துட்டு நீ போய் நான் ஆதவ் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆதவுக்கு வந்து நான் ஊட்டி விடணும். கிருத்திக் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா வேலையும் அவனே செஞ்சுக்குவான். அதனால் எனக்கு எந்த தொல்லையுமே இல்லை. பசங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னால பார்த்தீங்கன்னா லஞ்ச் கொடுத்து விட தேவையில்லை. அதனால் ஸ்நாக்ஸு தண்ணி மட்டும்தான் கொடுத்து விட்டுருந்தேன். 7:40 அப்படின்னா பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல் போயிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு 7:40க்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிடும். அந்த 5:30லேருந்து 7:40 வரைக்கும் எனக்கு அறக்க பறக்க ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது அவங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். என்ன வேலையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக செய்யலாம், அந்த மாதிரி தான் ஃபீல் இருக்கும். இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.